நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் தன்னுடைய நீதிமன்ற சேவைகள் முடிவுறுத்தப்பட்டது தொடர்பாக சில விடயங்களை பகிர்ந்திருக்கின்றார். அவர் அதுல என்ன விடயங்களை சொல்லியிருக்காருன்னா, புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகிறது என வவுனியா மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்கவாசகம் இளஞ்செழியன் அவர்கள் ஆதங்கத்துடன் தெரிவித்திருக்கின்றார். வவுனியா சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி அண்டன் புதிய புனிதநாயகம் தலைமையில் வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில இன்று ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. அந்த நிகழ்வில பேசுகின்ற பொழுதுதான் இளஞ்செழியன் அவர்கள் இந்த விடயங்களை தெரிவிச்சிருக்கின்றார். அதுல குறிப்பாக அவர் முக்கியமாக பல விடயங்களை தொட்டு பேசியிருக்கிறார். அதுல வவுனியாவில் நீதவானாக ஒன்பது ஆண்டுகள், வவுனியாவில் மேல் நீதிமன்ற நீதிபதியாக மூன்று ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன். திருகோணமலையில் இரண்டாயிரத்தி எட்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தில் மேல் நீதிமன்ற ஆணையாளராகவும், மீண்டும் இரண்டாயிரத்தி பன்னெண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினாலில் திருகோணமலை மேல் நீதிமன்ற ஆணையாளராகவும், இரண்டாயிரத்தி பதினெட்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் எட்டு ஆண்டுகள் திருகோணமலையில் கடமை புரிந்துள்ளேன் என்று அவருடைய தன்னுடைய வரலாற்றையும் அதில் சொல்லியிருக்கிறார். கல்முனையில் ஒன்றரை ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும் ஒன்றரை ஆண்டுகள் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் என மூன்று ஆண்டுகள் கல்முனையில் கடமையாற்றியுள்ளேன். நான் பிறந்த மண் யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை மூன்றரை ஆண்டுகள் மேல் நீதிமன்ற நீதிபதியாக கடமையாற்றியுள்ளேன். மட்டக்களப்பில் சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக ஓராண்டுகள் கடமையாற்றியுள்ளேன். எனது முதல் நியமனம் வவுனியா நீதவான் நீதிமன்றம். வவுனியாவில் மேல் நீதிமன்றம் அமைப்பதற்கான செயல்பாட்டில் ஈடுபட நீதிச்சேவை ஆணைக்குழுவால் நாற்பது நாட்கள் நியமிக்கப்பட்டு அதன் பின்னர் மன்னார் மாவட்ட நிரந்தர நீதவானாக சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொடக்கம் இரண்டாயிரம் ஆண்டு வரை மூன்று ஆண்டுகள் கடமையாற்றி மீண்டும் வவுனியாவுக்கு நீதவானாக வந்தேன். தீர்ப்புகள் பற்றி நான் பேச விரும்பவில்லை, அது என்னுடைய கடமை. இருப்பினும் வருகிற ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எனது இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நீதி சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது. முதல்நிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள். அதில் முதலாவது இடத்தில் நான் இருக்கின்றேன். பன்னெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உயர் நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து தடைகளும் விலக்கப்பட்டன. பன்னெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலிருந்து நாலு நீதிபதிகள் உயர் நீதிமன்றத்திற்காக பதவி உயர்த்தப்பட்டனர். மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் நாலு வெற்றிடங்கள் உள்ளன. பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து அதற்கு தகமையானவன் நான். நான் தகமையானாலும் இலக்கம் ஒன்றில் இருப்பதனாலும் நான் தகுதியானவன். அதாவது அவர் என்ன விடயத்தை சொல்றாருன்னா, இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இருக்கிற வெற்றிடங்களுக்கு நிரப்புறதுக்கு தகுதியான ஆட்கள்ல தான் ஒருவர். அதுலேயும் வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து அதற்கு தகுதியானவர் தான் என்றும், அது மட்டும் இல்லாமல் இந்த முதலிடத்தில் இருப்பதால் தான் அதற்கு தகுதியானவர் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். எனது பிறந்த தினம் இருபது ஒன்று இருபது ஒன்று ஆகும். மேல் நீதிமன்றம் அறுபத்தொரு வயதை அடையும் போது முதல் நீதி முதல் நிலை நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. காலத்தின் சோதனை முடிவு இறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறுகின்றார்கள், இறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கூறுகின்றார்கள். இருபத்தெட்டு ஆண்டுகள் கடமை புரிந்தேன். புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகின்றது. சோதனையா வேதனையா சாதனையா எதுவும் புரியவில்லை. அனைத்தும் நல்லதற்கே என மனதை திருப்திப்படுத்த கூட முடியவில்லை. ஆனால் இன்று பெருவிழாவை வவுனியா சட்டத்தரணிகள் சங்கம் ஒழுங்கமைத்து வடக்கு கிழக்கு நீதிபதிகள் சட்டத்தரணிகள் இங்கு வருகை தந்ததையிட்டு உங்களுக்கு நன்றி உணர்வை உங்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். உங்களது நன்றி உணர்வையும் மதிக்கின்றேன். நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்வு வருகிறது. இன்னும் சாதிக்க வேண்டும், சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக கிளம்புகின்றது. இருப்பினும் சந்தோஷமாக போவதற்கு நான் தயார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் பதிமூன்றாம் தேதி மேன்முறையீட்டு நீதிபதியாக நான் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். வழக்குகள் தடை உத்தரவுகள் காரணமாக பின்னுக்கு சென்று வீடு செல்வதற்கு எட்டு நாட்கள் இருக்கின்ற நிலையில் நமது தலைவர் சீனா புறப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை உயர் நீதிமன்ற சத்திய பிரமாணம் இடம்பெறுகிறது. பன்னெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்றாம் தேதி திங்கள் போயா, பதினாலாம் தேதி செவ்வாய் பொங்கல், திங்கள் இரவு ஜனாதிபதி சீனா பயணம், வெள்ளிக்கிழமை இரவு சீனாவிலிருந்து திரும்பி வந்தார். பதினெட்டு பத்தொன்பது விடுமுறை நாள். பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று எனது இறுதி நாள். கால தாமதத்திற்கு நான் காரணமல்ல. கால தாமதம் என்னை ஓய்வெடுக்க அனுப்பியது. கால தாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதி என்று நான் பல இடங்களில் பேசினேன். அந்த நீதி என் மீதும் தொடுக்கப்பட்டுள்ளது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனபாவம் பெற வேண்டும். எனக்கு என்னை பற்றி பெரிதாக கவலை இல்லை. எனது இரு குழந்தைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் அவர்கள் வேதனைப்படுவதுதான் கவலை. வீடு வேதனைப்படுகிறது. கண்முன்னே அனைத்தும் நடைபெறுவதை அனைவரும் பார்க்கின்றார்கள். நீதி கேட்டு எங்கும் செல்ல முடியாத நிலைமை. நீதவான், மாவட்ட நீதிபதி, மேல் நீதிமன்ற நீதிபதி தலைவணங்காத ஒரு தொழில். அதற்கு மேல் செல்ல வேண்டுமானால் தலைமைகளும் ஒரு கணம் வணங்கும். அவைகளால் தான் இலக்குகள் தீர்மானிக்கப்படுகின்றன. இதுவரை என்னுடன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ கதைத்ததில்லை. இப்பொழுதும் அனைவரும் எனக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கின்றார்கள். இதுதான் நிலைமை. எனவே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த நீதிபதிகள் யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொண்ட அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அவர் தன்னுடைய அந்த உரையை முடிச்சிருக்கிறார். இதுல பெரும்பாலும் அவர் தன்னுடைய ஆதங்கங்களை தெரிவித்திருக்கிறதாகத்தான் இந்த உரையும் அமைஞ்சிருக்கிறது. உண்மையிலேயே பல விடயங்களையும் இவர் வெளியில கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே இது ஒரு முக்கியமான உரையாகவும் பார்க்கப்படுகிறது.
இந்த விழாவில் வடகிழக்கு மாகாண சட்டத்தரணிகள் அனைவரையும் ஒன்றிணைத்து வவுனியா சட்டத்தரணி சபை தலைவர் மற்றும் அவர்களுடைய செயற்குழு உறுப்பினர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த விழாவிற்கு முதற்கண் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாழ் மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம், திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டம் என்பவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்து இங்கே கலந்து கொண்ட அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் தனிப்பட்ட முறையில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வவுனியாவில் நீதவானாக ஒன்பது ஆண்டுகள், மேல்நீதிமன்ற நீதிபதியாக மூன்று ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன். திருகோணமலையில் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி பத்து மேல்நீதிமன்ற ஆணையாளராகவும், இரண்டாயிரத்தி பதினெண்டு இரண்டாயிரத்தி பதினான்கு மேல்நீதிமன்ற ஆணையாளராகவும், இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேல்நீதிமன்ற நீதிபதியாகவும் எட்டு ஆண்டுகள் திருகோணமலையில் கடமை புரிந்துள்ளேன். கல்முனையில் ஒன்றரை ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும், ஒன்றரை ஆண்டுகள் மேல்நீதிமன்ற நீதிபதியாகவும் மூன்று ஆண்டுகள் கல்முனையில் கடமையாற்றியுள்ளேன். நான் பிறந்த மண்ணில், யாழ் மண்ணில் இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை மூன்று மூன்றரை ஆண்டுகள் மேல்நீதிமன்ற நீதிபதியாக கடமையாற்றியுள்ளேன். மட்டக்களப்பில் சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக ஓர் ஆண்டு கடமை புரிந்துள்ளேன். எனது முதல் நியமனம் வவுனியா நீதவான் நீதிமன்றில். நாங்கள் புரிந்ததன் முதல் அரச சட்டவாதி வவுனியா மேல்நீதிமன்றில். வவுனியா மேல்நீதிமன்றம் திறப்பதற்காக நாற்பது நாட்கள் நீதி சேவை ஆணைக்குழுவினால் நான் நியமிக்கப்பட்டு மேல்நீதிமன்றம் இன்று நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து நிரந்தர நீதவானாக மன்னார் மாவட்டத்துக்கு சென்றேன். அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரமாம் ஆண்டில் நான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து மீண்டும் வவுனியாவுக்கு நீதவானாக கடமையாற்ற வந்தேன். தீர்ப்புகள் அவை சம்பந்தமாக நான் பேச விரும்பவில்லை, அது எனது கடமை. இருப்பினும் வருகின்ற ஐந்து ரெண்டு இருபது இருபத்தி ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீதி சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலிலே நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள். அதில் முதலாவது இலக்கத்தில் நான் இருக்கிறேன். பன்னிரண்டு பன்னிரண்டு இருபது இருபத்தி நான்கு உயர்நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து தடை உத்தரவுகளும் விலக்கப்பட்டன. பன்னிரண்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து மேன்முறையீட்டிலிருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக பதவி உயர்த்தப்பட்டார்கள். மேன்முறையீட்டில் நான்கு வெற்றிடங்கள். பன்னிரண்டு ஒன்று இருபத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நான் தகமையானவன், சட்டப்படி தகமையானவன், தகுதியானவன். ஏனெனில் இலக்கம் ஒன்று. ஆனால் என்னுடைய பிறந்த தினம் இருபது ஒன்று இருபது இருபத்தி ஐந்து. நீதிமன்றம் அறுபத்தி ஒரு வயது அடையும் போது முதல்நிலை நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. காலத்தின் சூழ்நிலை முடிவு இறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறுகின்றார்கள், இறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கூறுகின்றார்கள். இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்து புரியாத புதிராக எனது நீதித்துறை எழுதப்பட்டுள்ளது. வேதனையா, சோதனையா, சாதனையா எதுவும் புரியவில்லை. அனைத்தும் நல்லதற்கே என மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை. ஆனால் இன்று இந்த பெருவிழாவை வவுனியா சட்டத்தரணி சங்கம் ஒழுங்கமைத்து வடகிழக்கு அனைத்து சட்டத்தரணிகளும் பிரதிநிதிகள் இங்கே வந்திருப்பதை நான் பெருமைப்படுகின்றேன். உங்களுடைய நன்றி உணர்வை நான் மதிக்கின்றேன். நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்ச்சி வருகின்றது. இன்னும் சாதிக்க வேண்டும், சாதனைகள் புரிய வேண்டும் போன்ற உணர்வு உள்ளுணர்வாக வந்திருக்கிறது. இருப்பினும் சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி நான் மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். வழக்குகள் தடையுத்தரவுகளின் காரணமாக சென்னைக்கு சென்று.